அறந்தாங்கியில் தபால் வாக்குகள் செலுத்த இருந்த ஆசிரியர்களுக்கு வாக்களிக்கும் முக்கியமான பேலட் பேப்பர் இல்லாததால் வாக்களிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தேர்தல் பணிகளில் ஈடுபடும் ஆசிரியர்கள் மற்றும் பல தரப்பு அரசு ஊழியர்கள் சுமார் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தேர்தல் பணிகள் குறித்த மூன்றாவது பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. இதில் பங்கேற்பவர்கள் தேர்தல் பணிகளில் ஈடுபடுவதால் தாங்கள் சேர்ந்த வாக்குப்பதிவு மையத்திற்கு சென்று வாக்களிக்க முடியாததால் அவர்கள் வாக்களிக்கும் வகையில் தபால் வாக்குகள் அளித்து தங்களது ஜனநாயக கடமைகளை செய்து வந்தனர். தேர்தல் பணி குறித்து இன்று நடைபெற்ற மூன்றாவது பயிற்சி வகுப்பில் சிலருக்கு மட்டும் வாக்களிக்க வாய்ப்பு கிடைத்தது. பயிற்சியில் ஈடுபட்ட பாதி பேருக்கு வாக்களிக்கும் பேலட் பேப்பர் இல்லாததால் வாக்களிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் சென்றனர்.
கீழே ஓட்டை இருக்கு, கீழே ஓட்டை இருக்கு. பின்னாடி முன்னாடி நீங்க பின்னாடியே பாருங்க, சிக்னேச்சர் பின்னாடியே இருக்கு. ரைட்டா? ஆ போட்டுக்கலாம். சரி, பத்திரமா வைங்க. இதுக்கு பேரு ஸ்பெஷல் டேக். எக்ஸ்ட்ரா கொடுப்போம், ஒன்றும் பயப்பட முடியல. சரி, அது நீங்க கணக்கு கொண்டு வரணும். பிரச்சனை வச்ச கையில கணக்கு.